அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. ராகு எப்போது நம்மளை ஜெயிக்க வைப்பார், இதுதான் இந்த வீடியோவுடைய தலைப்பு. எல்லாருமே ராகுவை பற்றி, ராகு தசை வந்தால் இது நடக்கும் அது நடக்கும், அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், அப்படி பயப்படுவோம் இப்படி பயப்படுவோம் அப்படின்னு சொல்லி பல தரப்பட்ட விஷயங்கள் ராகு திசையெல்லாம் கூப்பிடுது. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகு திசை வந்தாலே ஒரு மனக்கலக்கம் இருக்கும், ஒரு தைரியம் குறையக்கூடிய ஒரு தன்மையை வந்து தரும். பொதுவாக ராகு வந்து கெடுக்க மட்டும் இல்லை கொடுக்கவும் செய்வார் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நான் வந்து போடுறேன். வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து தினசரி ஒரு பயனுள்ள வீடியோக்களை உங்கள் முன்னாடி ஷேர் பண்ணிகிட்ருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கும் ஒரு சிறப்பான ஒரு வீடியோ. நம்மகிட்ட ஆன்லைனில் ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க 1010 ரூபா கட்டணம் கட்டி ஜாதகம் பார்க்கலாம். வெளிநாட்டை சார்ந்தவர்களாக இருந்தாலும் 3030 ரூபா கட்டணத்திலும், ஒரு கேள்வி ரெண்டு கேள்விக்கு 505 ரூபா கட்டணத்திலும் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்துக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவி வந்து 5000 சப்ஸ்கிரைபர், இன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா 5100 சப்ஸ்கிரைபர். இவ்வளவு சப்ஸ்கிரைபர் வந்து நம்மளுடைய ஜோதிட வீடியோ பார்த்து வந்திருக்காங்கன்னா உங்களுக்கு உண்மையாலுமே என்னோட நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். அந்த அமைப்பில் நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவியை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஹைப்புன்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். வாங்க நம்ம இப்போ இந்த வீடியோக்குள்ளார போகலாம். ராகு ஒரு மாய கிரகம், ராகு ஒரு நிழல் கிரகம், ராகு ஒரு சூரியனுடைய நிழல், ஒரு சூரியனுடைய தூதுவர், அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் ராகுவை பற்றி நிறைய பேர் பேசியிருக்கோம். ஆனால் இந்த ராகு எத்தனையோ ஜாதகங்களில் வாழ்க்கையில் மேலே பூஸ்டப் பண்ணி கொண்டு போய் விட்ட ஜாதகமும் இருக்குது. அதில் ஒரு 2-3 ஜாதகங்கள் நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவிலே நம்ம வந்து போட்டிருக்கோம். ஓகேங்களா? அதை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க எனக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் செட் பண்ண தெரியல, முடிஞ்சால் அதெல்லாம் நான் கற்றுக்கிறேன். அந்த டிஸ்கிரிப்ஷனை முடிஞ்ச அந்த வீடியோவில் போட முயற்சி செய்கிறேன். இல்லாட்டி நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவிலேயே நீங்கள் போய் பார்த்து நீங்கள் அதை வந்து இது பண்ணிக்கலாம், தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் அந்த இடத்துல சொல்லிவிட்டு, இப்போ ராகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராகு ரொம்ப சிம்பிளான கிரகங்க. பிரம்மாண்டம் அது இதுன்னு சொல்லப்பட்டாலும் ராகுவை கணிக்கிறதுக்கு ஒரே ஒரு விஷயம்தான் நம்ம மெயினாக எடுத்துக்கணும். ராகு வந்து நிழல் கிரகம்னு சொல்கிறாங்க இல்லையா? என்னுடைய அப்பா எனக்கு சொல்லி கொடுத்த ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பகலில் நம்மளுடைய நிழலுக்கு ராகுவும் இரவில் நம்மளுடைய நிழலுக்கு கேதுவும் காரண கர்த்தாவாக இருப்பாங்க. அப்போ பகலில் நீ தப்பு பண்ணாத, மனசாட்சிக்கு விரோதமாக எதுவும் செய்யாத, நியாயப்படி தர்மப்படி இருந்தால் உன்னை ராகு பெரிய அளவில் பாதிப்படைய மாட்டார். இரவில் எதுவும் தப்பு செய்யாத, இரவில் எதுவும் பாதகம் நினைக்காத, இப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் கேதுவுடைய தாக்கத்திலிருந்தும் தப்பித்து கொள்ளலாம் அப்படின்ட்டு நான் வந்து கிட்டத்தட்ட 5ஆம் வகுப்பு படிக்கும்போது எங்கள் அப்பா எனக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு விஷயம். அந்த அமைப்பில் தான் நான் இது வரைக்கும் யாருடைய பொழப்பிலையும் நான் மண்ணள்ளி போட்டது கிடையாது. ஓகேங்களா? நான் உண்டு என் வேலை உண்டுன்னு தான் எப்போவுமே இருப்பேன். இதுக்கு காரணம் முழு காரணகர்த்தா எங்கள் அப்பா தான். அப்போது ராகுவுடைய நிழல்னு சொல்லக்கூடியது பகல்ல நம்ம தப்பு செய்யக்கூடாது. ஓகேங்களா? பகல்ல நம்ம தப்பு செய்யக்கூடாது. மனசாட்சிக்கு விரோதமான எந்த செயலையும் குற்ற செயலையும் நம்ம ஈடுபடக்கூடாது அப்படிங்கிறதான் ராகு நமக்கு சொல்லாமல் சொல்லித்தரக்கூடிய பாடம். சரி, ராகுனா தாத்தா தாத்தா பண்ணியிருப்பார்ல தப்பு, தாத்தா சம்பாரிச்சிருப்பார்ல சொத்து, இதெல்லாம் பேரனான நம்ம அனுபவிப்போம் இல்லையா? அது வந்து இந்த ராகு வந்து 5ஆம் பாவத்திலேயோ இல்லை 9ஆம் பாவத்திலேயோ அமரும் போதோ அந்த இடத்துல நமக்கு ஒரு நெகட்டிவ் பலன் கண்டிப்பாக கொடுக்கும். இது வந்து நம்ம ராகுவை பற்றி பேசும்போது நம்ம வந்து மைல்டாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம். சரி, ராகு எப்படி ஜெயிக்க வைப்பார், ராகு எப்படி வெற்றி கொடி கட்டுவார் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக உங்களுடைய ராகு பகவான் உங்கள் லக்னத்திற்கு லக்னாதிபதியோடையோ 5ஆம் அதிபதியோடையோ 9ஆம் அதிபதியோடையோ தொடர்புல இருக்கணும். தொடர்புனா என்ன சார்? நட்சத்திர வழியில வச்சுக்கோங்க, பார்வை வழி வச்சுக்கோங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த பாவத்தில் வச்சுங்க. பொதுவாக ராகு கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பலம் என்னன்னா, ஒரு பலகீனமும் என்னன்னா, தான் இருக்கும் பாவத்தை கெடுத்துருவார் ராகு. அதன் பிறகு தான் அந்த ஜாதகரை முன்னேற்றி வருவார். இது எந்த வீட்டில் உட்காந்துருந்தாலும் அது படிதான் நடக்கும். ஒருத்தருடைய ஜாதகத்துல தனுசுல ராகு இருக்கு, மீனத்துல சனி பகவான் இருக்கிறார் அப்படின்னா அவங்களுக்கு குழந்தையால பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். ஒருத்தங்களுடைய ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா மிதுனத்துல ராகு இருக்கு, கன்னியில சனி இருக்குன்னா இங்க வந்து புதனுடைய காரகத்துவம்னு சொல்லக்கூடிய கல்வியால் ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை சந்தித்தே தீரணும்னு அர்த்தம். என்னுடைய நண்பர் ஒருத்தர் புதனுடைய, அதாவது மிதுனத்துல வந்து ராகு, கன்னியில வந்து பாத்தீங்கன்னா சனி இருந்தார். என்னுடைய காலகட்டத்தில் பிறந்தவர். அவர் வந்து நல்லா படிப்பார், நல்லா இது பண்ணுவார். பட் அவருடைய பட்டமளிப்பு விழா அன்னைக்கு அவரால் போய் கலந்துக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு கோளாறையும் கொடுத்துருவார். அப்போ ராகு தான் இருந்த வீட்டின் அதிபதி, அவர் இந்த லக்னத்துக்கு சுபராக இருந்தாலும் சரி பாவராக இருந்தாலும் சரி, அதற்கு தகுந்த மாதிரி தன்னுடைய பலன்களை தருவார். முதல்ல லக்னத்தினுடைய 1, 5, 9ஆம் அதிபதியோட தொடர்பு பெற்று கேந்திரத்துல இருக்கணும். 1, 4, 7, 10ஆம் அதிபதியோட தொடர்பு பெற்று திரிகோணத்துல இருக்கணும். இது ஃபர்ஸ்ட் வச்சுக்கோங்க. ரெண்டாவது அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம், இந்த 5 வீட்டில் ராகு. இந்த 5 வீட்டையும் குரு பார்வையிலேயோ சுக்கிரனுடைய இணைவு, குருவின் பார்வை, குருவுடைய இணைவு, சுக்கிரனின் பார்வை, இந்த மாதிரி இருக்கும்போது இந்த ராகு மிகப்பெரிய யோகத்தை செய்யும். நான் வந்து பல மேடைகளில் வந்து பேசியிருக்கேன்.
என்னுடைய அப்பாவுடைய ஜாதகம் வந்து கன்னி லக்னம், லக்னத்திலே ராகு இருக்கிறாரு. ரெண்டாம் அதிபதி சுக்கிரன் வந்து லக்னத்திலே இருக்கிறனால அவர் குடும்ப உறவுகள் 17-18 வயசுலேயே எங்கள் அப்பாவுக்கு திருமணம் ஆயிடுச்சு. ராகு எங்கள் திருமண பாவத்தை வந்து கெடுக்கல, யோகத்தை கொடுத்தார். எங்கள் அப்பாவுடைய ராகு திசையில ஒரு மிகப்பெரிய ராஜயோகத்தை அனுபவிச்சார், மிகப்பெரிய யோகத்தை அனுபவிச்சார். கஷ்டமும் பட்டார். சரிங்களா? கஷ்டப்பட்டதுக்கு வேற கிரகங்களுடைய அமைப்பும் காரணம். ஏன்னா சனி எங்கள் அப்பாவுடைய ஜாதகத்துல 10ஆம் பார்வையாக ராகுவை பார்த்துச்சு. ஓகேங்களா? இது வந்து ஒரு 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 அமைப்பு தானே, அது பலகீனம் தானே. ஐந்தாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியுமான சனி பகவானுடைய பார்வை ராகுக்கு இருக்கக்கூடாதுல்ல. ஐந்தாம் அதிபதி மட்டும்னா பரவாயில்லையே, ஆறாம் அதிபதி சேர்த்துல வருது. அதனால கடன், நோய், எதிரி இதையும் கொடுத்துச்சு ராகு திசையில. அப்போ அந்த ராகு வந்து சுபரோட சேர்ந்து, லக்ன சுபராகட்டும் இயற்கை சுபராகட்டும், இவங்களோட சேரும்போது ஒரு யோகத்தை கண்டிப்பாக தருவார். அந்த சுபருக்கு இன்னொரு பாவ ஆதிபத்தியம் வரக்கூடாது. இப்ப ரிஷப லக்னம் அப்படின்னா 9 10 ரெண்டுமே பரவாயில்ல. 9ஆம் இடம் பாதகஸ்தானம்னாலும் 10ஆம் இடம் நல்ல ஒரு அமைப்பு வந்துடுது. ஆனா துலாம் லக்னத்துக்கும் அதே மாதிரி 4 5 யோகமான அமைப்பு. மிதுன கன்னிக்கு ஒரு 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 திரிகோணம், இன்னொன்னு வேற மாதிரி பாவங்கள் வரும். அப்போ அந்த லக்னத்துக்கு 2 ஆதிபத்தியம் பெற்று இருக்கும்போது அவர் 2 பலனை கலந்துதான் செய்வார். அப்போ ராகு வந்து எந்த கிரகம் தன்னை பார்க்குதோ அந்த கிரகத்தினுடைய ஆதிபத்திய பலனையும் காரக பலனையும் சேர்த்து தன்னுடைய தசையில் தருவார் அப்படின்னு அர்த்தம். எந்த காரணத்துக்கொண்டும் உங்களுடைய ஜாதகத்துல ராகு அஷ்டமாதிபதி தொடர்போ, சரிங்களா, அதே மாதிரி இந்த மாரகாதிபதி கேந்திராதிபதி இந்த மாதிரி கிரகத்தினோட தொடர்பும் இருக்கும்போது அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு யோகத்தை செய்வதற்கு அவரால் இயலாது. சரி, அப்ப ரெண்டாவது பாயிண்ட் சொல்லிட்டோம். மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த வீடுகள் இருக்கும்போது யோகாதிபதியுடைய. மூணாவது பாயிண்ட், இந்த லக்னத்துக்கு 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகத்தோடையும் அந்த கிரகத்தினுடைய நட்சத்திரத்தோடையும் 3 6 8ஆம் அதிபதியுடைய தொடர்பு ராகு பகவான் பெறாமல் இருக்கும். ஒரு நல்ல ஜாதகத்துல ராகுக்கு எது மிகப்பெரிய ராஜயோகங்களை தரணும் அப்படின்னா அந்த லக்னத்துக்கு 6ஆம் இடத்துல ராகும் 12ஆம் இடத்துல கேதும் இருக்கணும். 6ஆம் இடத்துல கேதும் 12ஆம் இடத்துல ராகுவும் இருக்கணும். இந்த 6 12 ராகு கேது இருந்தால் அவங்க மிகப்பெரிய ராஜயோகங்களை தருவார். ஆனால் அப்போ கூட 6ஆம் இடம் சொல்லக்கூடிய கடன், நோய், எதிரி, வம்பு, வழக்கு சார்ந்த ஒரு விஷயம், 12ஆம் இடம் சொல்லக்கூடிய அது வந்து பார்த்திங்கன்னா விரயஸ்தானம், பிறந்த ஊரை விட்டு வெளியூர் கொண்டு போய் உங்களை உட்கார வச்சு அங்கே தான் உங்களுக்கு ராகு திசையில நல்லது தரும் தவிர சொந்த ஊரில் உங்களுக்கு ராகு திசை மிகப்பெரிய ஒரு யோகத்தை தராது. ஓகேங்களா? அப்போது ராகு ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னா இப்போ அதை தான் நம்ம பாயிண்ட்ஸ் சொல்லிட்டு இருக்கோம். 8ஆம் அதிபதியுடைய நட்சத்திரத்திலேயோ 8ஆம் அதிபதியோடைய தொடர்புல அவர் இருக்கக்கூடாது. எந்த லக்னமாக இருந்தாலும் சரிங்க சார், செவ்வாய் சனியுடைய தொடர்பு ராகுக்கு எது பெறவே கூடாது.
அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை சந்திரனுடைய தொடர்பு இந்த ராகு கேதுக்கு ஆகாது. சூரியனுடைய தொடர்புல ராகு கேது இருக்கும் போதும் பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய பாதிப்பை கொடுக்க தான் செய்யுது. பொதுவாக ராகு கிட்ட என்ன பலன் அப்படின்னா தன்கிட்ட இணையக்கூடிய கிரகத்தினுடைய ஒளியை கபலீகரம் செய்து அதை தன்னுடைய திசையில் தன்னுடைய இஷ்டத்தில் செய்யும். இப்ப சுக்கிரன் வந்து ராகுவோட நெருங்கி இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல சுக்கிரன் வந்து எப்படி இருக்கிறாருன்னா, சுக்கிரன் வந்து இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா எங்க அப்பாவுடைய கன்னி லக்கணத்துக்கு எடுத்துக்குவோம். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா அந்த ராகு கன்னிலே இருக்கிறாரு. ரெண்டாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய அந்த சுக்கிரன் ராகுவோட இணைஞ்சிருக்கிறார் அப்படின்னா இவருக்கு ரெண்டாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதியும் லக்கணத்துக்கு தேடி வந்துருச்சு. குடும்பம் தானாவே அமைஞ்சிச்சு. வருமானமும் அதே மாதிரி ஓரளவுக்கு இருந்துச்சு. எங்க தாத்தாக்கு 4 பிள்ளைனாலும் எங்க அப்பா மேலதான் எங்க தாத்தாக்கு ரொம்ப பாசம். அப்போ ஒன்பதாம் அதிபதி குழந்தை, அந்த ஒன்பதாம் அதிபதி எங்க வேலை செஞ்சிச்சு. ஆனால் சுக்கிரன்கிறது மனைவி, பெண்கள், இது சம்பந்தப்பட்ட உறவு. அப்போ இந்த உறவுகளாலையும் எங்க அப்பாவுக்கு பாதிப்பு இருந்துச்சு. பொருள் விரயம் எல்லாம் இதெல்லாமே இருந்துச்சு. ஏன்னா எங்க அப்பாவுக்கு சுக்கிரன் வந்து சூரியனுடைய நட்சத்திரத்துல, விரையாதிபதியோடைய நட்சத்திரத்துல இருந்ததுனால விரயமும் கொடுத்துச்சு அப்படிங்கிற ஒரு அமைப்பு இங்க வந்து சொல்லலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து ராகு திசை நடக்கும் போதெல்லாம் திருமணமாகி ராகு திசையில பெரும்பாலான பேர் நீங்க நம்மெல்லாம் பொது வீடியோக்களை என்ன பார்க்குறோம், ராகு திசை நடக்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பெண் குழந்தைகள் தான் பிறக்கும் அப்படி இப்படின்லாம் நிறைய பேர் பேசியிருப்பாங்க. எங்கள் அப்பாவுடைய ராகு திசையில ரெண்டுமே ஆண் குழந்தை தான் பிறந்துச்சு. ஓகேங்களா? அது மாதிரி நிறைய விதிவிலக்குகளும் இந்த இடத்துல இருக்கத்தான் செய்யுது. ஏன்னா எங்கள் அப்பாவுடைய ஜாதகத்தில் ராகு வீடு கொடுத்த போது ஆண் வீட்டில் இருந்துச்சு, அது வந்து குருவின் தொடர்புல இருந்துச்சு. அந்த அமைப்பில் வந்து அவருக்கு ஆண் வாரிசு பிறந்துச்சு அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கலாம். ஓகே, அப்போ லக்னத்துல ராகு இருக்கும்போது அந்த வீட்டை கெடுக்க தானே செய்யும்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? எங்க அப்பாவுக்கு 3 ஆப்ரேஷன் பண்ணிருக்கோம் உடம்புல. இந்த ராகு திசையில 2 ஆப்ரேஷன் பண்ணுச்சு. ஓகேங்களா? 2 ஆப்ரேஷன் பண்ணாங்க. அதுவும் இந்த குடல் ரீதியான பிரச்சனைகள் தான் வந்து கொடுத்துச்சு. குடல் ரீதியான பிரச்சனை இந்த மாதிரி அமைப்புகளை தான் கொடுத்துச்சு. அதே மாதிரி இந்த ராகு வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே சொல்கிறாங்க, இப்போ சொல்கிற இந்த பாயிண்டை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. குருவின் வீடுகளில் சுக்கிரனோட இணைஞ்சு குருவின் பார்வையில் இருக்கும்போதும், சுக்கிரனுடைய வீடுகளில் சுக்கிரனோட இணைஞ்சு குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய ராகு கண்டிப்பாக நல்ல பலன்களை தருவார். உங்களுடைய லக்னத்துக்கு அது சுப ஆதிபத்தியமாக இருந்தால் மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தையும், அசுப ஆதிபத்தியமாக இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ராஜயோகத்தையும் கண்டிப்பாக தருவார். சனி வந்து ராகு வந்து தன்னுடைய திசையை, ராகு தன்னுடைய திசையை தான் இருக்கும் வீட்டின் அதிபதி போல தன்னை மாற்றிக்கொண்டு செயல்படுவார். இப்போ லக்னாதிபதி அதனை நம்ம ராகு உட்காந்த வீட்டினுடைய அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா அந்த லக்னத்துக்கு 1, 5, 9ஆம் பாவத்தில் இருக்கும்போது ராகுவின் செயல்பாடுகள் மிக திருப்திகரமாக நல்ல முறையில் இருக்கும்.
2, 6, 10 இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த ராகுவின் செயல்பாடு முதல் தொழிலை கெடுத்து ரெண்டாவது தொழில் கொஞ்சம் பாதகம் செஞ்சு 3, 4வது தொழில்களை தான் கொஞ்சம் நிரந்தரமாக்குவார். ஒரு பொருளாதாரத்திலையும் ஓரளவுக்கு நன்மையை மேலே கொண்டு வந்துடுவார். சொந்தக்காரங்க மத்தியில் இல்லாமல் கொஞ்சம் அவுட்டரில், அதாவது அந்த நம்ம பிற சமுதாய மக்களால் ஒரு மிகப்பெரிய ஆதாயத்தையும் உயரத்தையும் அடையக்கூடிய தன்மையை இங்கே இருக்கக்கூடிய ராகு வந்து கண்டிப்பாக தருவார். சரி, 3 6 3 7 11 இருக்கும்போது பார்த்தீங்கன்னா லக்னா ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் 3 7 11 அங்கே முழுமையாக அவர் வந்து காமத்தை தான் அதிகம் வந்து கொடுப்பார். ஓகேங்களா? காம திரிகோணம்னு சொல்லக்கூடிய 3 7 11ஓட ராகு தொடர்பு, லக்னா ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் 3 7 11 வந்துச்சுன்னா காமமும் மிகுதியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு ராகு திசையில நடக்கும். 4 8 12 இந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ராகு திசை வரும்போது வீடு வாங்குறது, மனை வாங்குறது, வீடு கட்டுறது, கல்விக்காக செலவு பண்ணுறது, மருத்துவ செலவு பண்ணுறது, இந்த மாதிரி செலவினங்கள் தான் இந்த 4 8 12 ராகுக்கு வீடு கொடுத்த கிரகம் இருக்கும்போது நடக்கும். அதே மாதிரி நம்மளுடைய உடல்நிலை திடீர் திடீர்னு பாதிப்படையும். அதற்கு தகுந்த மாதிரி தான் அவருடைய வேலை அங்கே இருக்கும். சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோதான். நம்ம 1 5 9 ஆரம்பித்து 4 திரிகோணத்துக்குமே நம்ம வந்து பதில் சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி ராகு இருக்கும்போது எப்பவுமே அவர் அந்த வீட்டில் கெடுத்து அதன் பிறகு தான் யோகத்தை தருவார். இதை நம்ம நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும். உங்களுடைய ஜாதகத்தில் ராகு வந்து சுக்கிரனோடு இணைந்து குருவின் பார்வையிலையோ, குருவுடன் இணைஞ்சு சுக்கிரனின் பார்வையிலையோ, அல்லது உங்கள் லக்னத்துக்கு திரிகோணாதிபதிகளோட சேர்க்கை தொடர்போ, கேந்திராதிபதிகளோட சேர்க்கை தொடர்பு பெற்று திரிகோணத்திலேயோ, திரிகோணாதிபதிகள் தொடர்பு பெற்று கேந்திரத்திலே இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய ராஜயோகத்தை நிச்சயமாக இங்கே ராகு வந்து தருவார். உதாரண ஜாதகங்கள்லாம் நம்மக்கிட்ட வந்து இருக்குது. ஓகேங்களா? நம்ம வந்து அது வரக்கூடிய காலத்தில் ஒரு ஒரு ஜாதகமாக போட்டு அந்தக்கான விளக்கம் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். ஸோ ஒன்றும் ஒரு பெரிய ஒரு பாதிப்பெல்லாம் இந்த ராகு தன்னுடைய திசையில் வந்து தரமாட்டார். எந்த காரணத்துக்கு கொண்டும் 8ஆம் அதிபதியுடைய தொடர்பு ராகு பெறவே கூடாது, 12ஆம் அதிபதி தொடர்பு பெறவே கூடாது. 6ஆம் அதிபதி தொடர்பு பெறும்போது அதற்கு தகுந்த மாதிரி நமக்கு அவருடைய சுப பலன்கள் குறையவே செய்யும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் கண்டுகளித்த உங்களுடைய அழகான கண்களுக்கும் உங்களுடைய நெஞ்சங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.